மகத மன்னன் ஜராசந்தன். மகத தேசத்தை பேராற்றலும் நட்பண்புகளும் கொண்ட பிருகத்ரதன் என்னும் மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு அழகான இரண்டு மனைவிகள் இருந்தனர். அவருக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. பிருகத்ரதன் சிவபெருமானை வேண்டி நிறைய வேள்விகள் செய்தார். ஒரு நாள் ஒரு மாமரத்தின் கீழ் அமர்ந்திருந்த சண்ட கௌசிகர் என்னும் முனிவரை பிருகத்ரதன் சந்தித்து தன்னுடைய குறையை கூறினார். அப்பொழுது மரத்தில் இருந்து ஒரு மாங்கனி கீழ் விழுந்தது. அந்த மாங்கனியை முனிவர் பிருகத்ரதனுக்கு அளித்து மன்னனின் மனைவி அந்த கனியை உண்ணச் சொன்னார். பிருகத்ரதன் அந்த கனியை தன் இரு மனைவிகளுக்கும் கொடுத்தார். மகாராணிகள் இருவரும் அந்த மாங்கனியை ஆளுக்கு பாதியாக சாப்பிட்டனர். இருவரும் கர்ப்பம் அடைந்தனர். உரிய காலத்தில் பிரசவத்தில் ஒரு கண், ஒரு காது, வாயில் பாதி, மூக்கில் பாதி, ஒரு கை, ஒரு கால் என ஆளுக்கு பாதி உடலன் இருவருக்கும் குழந்தை பிறந்தது. பாதி பாதி உடல்களைக் கண்டு பதறிய மகாராணிகள் அச்சமடைந்து அந்த உடல்களை நகருக்கு வெளியே எறிந்துவிட்டு வருமாறு பணிப்பெண்களிடம் கூறினர். பணிப்பெண்கள் உடல்களை எடுத்துச் சென்று நகருக்கு வெளியே எறிந்துவிட்டு வந்தனர். நகருக்கு வெளியே அப்பொழுது ஜரா என்னும் அரக்கி சுற்றி கொண்டிருந்தாள். பாதி பாதி உடல்களை இரண்டு கைகளிலும் எடுத்து அவள் ஒன்றாக வைத்தாள். இரண்டு பாதியும் ஒட்டிக்கொண்டு ஒரே குழந்தையானது. அதை கண்டு அதிசயித்திய ஜரா அழகான இளம்பெண்ணின் வடிவம் எடுத்து அந்த குழந்தையை மன்னர் பிருகத்ரதனிடம் கொடுத்து நடந்த உண்மையை கூறினாள். குழந்தையை கண்டதும் பிருகத்ரதன் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். ஜராவுக்கு பல பரிசுகள் அளித்து அனுப்பினார். அந்த குழந்தைக்கு ஜராசந்தன் என்று பெயர் வைத்து அன்புடன் வளர்த்தார். ஜராசந்தன் மிகுந்த உடல் பலமும் பேராற்றலும் மிக்கவராக கம்பீரமான தோற்றத்துடன் இருந்தான். உரிய வயதில் திருமணம் செய்து கொண்டான். ஜராசந்தனுக்கு சகாதேவன் என்ற மகனும் இரண்டு மகள்களும் இருந்தனர். ஜராசந்தனின் தந்தையான பிருகத்ரதனும் தாய்மார்களும் ஜராசந்தனுக்கு முடிசூட்டிவிட்டு காட்டுக்கு தவம் செய்ய சென்றனர். ஜராசந்தன் மதுராபுரியை ஆண்ட கம்சனுக்கு தன் மகள்கள் இருவரையும் திருமணம் செய்து கொடுத்தான். தன்னுடைய தந்தையைப் போலவே அறிவும் ஆற்றலும் இருந்தாலும் பிருகத்ரதனை போன்று இல்லாமல் சில குரூரமான குணங்களும் ஜராசந்தனுக்கு இருந்தன. ஆனால் பிராமணர்களை மதித்து அவர்களுக்கு தானம் வழங்கும் நல்ல குணம் இருந்தது. இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஜராசந்தன் வதம் முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.